கரூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் பாஜக கூட்டணி கட்சியின் சார்பில் செயல் வீரர் வீராங்கனை ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் பேசிய மாநில தலைவர் அண்ணாமலை கூறியதாவது:
எந்த மாவட்டத்துக்கும் இல்லாத அவ பேர் இந்த மாவட்டத்துக்கு. ஏன்னா மாவட்டத்தினுடைய அமைச்சரே இன்னைக்கு ஜெயிலில் இருக்காரு பாருங்க. ஜெயிலில் இருந்து சமீபத்தில் பார்த்து நீங்க தான் ஜெயிலில் இருக்கிறீங்க, அப்புறம் எதுக்கு அந்த இத்து போன டப்பா வெளியே கொடுக்குறீங்க? இருக்கிறதா ஜெயிலில் இருக்கிற, ஜெயிலில் இருந்துகிட்டு டப்பா கொடுக்குறாங்க பாருங்க, அநியாயத்தை பார்த்தீங்களா? இந்த முறை கரூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய அன்பு சொந்தங்கள், நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இந்த இத்து போன பிச்சு போன டப்பா, இந்த வெள்ளியே இல்லாத கொலுசு, திரும்ப இந்த டோக்கனு, அதையெல்லாம் கொண்டு வருவதற்கு முயற்சி எடுப்பார். இதெல்லாம் கொடுத்து கொடுத்து தான் நீங்க ஜெயிலில் இருக்காங்க. நீ அடுத்து திகார் ஜெயிலுக்கு தான் போவாங்க இதெல்லாம் கொடுத்தாங்க. அதனால் சகோதர சகோதரி, நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நமக்கு தேவை இலவசம் இல்லைங்க, நமக்கு தேவை வளர்ச்சி, வளர்ச்சி. நமக்கு தேவை மோடி. 5 ஆண்டு காலம் மோடியின் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்தால் கரூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய பரிமாண வளர்ச்சியை முழுவதுமாக மாற்றக்கூடிய சக்தி நம்முடைய அன்பு சகோதரர் செந்தில்நாதன் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால் நீங்கள் எல்லாம் இன்னைக்கு வீட்டுக்கு போன உடனே இன்னையிலிருந்தே நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கிவிட வேண்டும். மக்களை சந்திக்க வேண்டும், வேட்பாளரை பற்றி சொல்ல வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணியை பற்றி சொல்ல வேண்டும், பிரதமர் மோடி அவர்கள் எதற்காக மூன்றாவது முறை வர வேண்டும் என்கின்ற அன்பு வேண்டுகோளை மக்களுக்கு நீங்கள் விடுத்து ஏப்ரல் 19ஆம் தேதி மிகப்பெரிய அளவில் எங்க வாக்கு எண்ணிக்கை, வாக்கு சதவீதம், மக்கள் வாக்கு போடுறதுல, ஓட்டு போடுறதுல மிகப்பெரிய அளவில் இருக்கணும். வாக்கு சதவீதம் 90% கரூரிலே நாம் தாண்ட வேண்டும். அந்த அளவுக்கு மக்கள் எழுச்சியோடு வரணும். ஜூன் 4ஆம் தேதி நம்முடைய செந்தில்நாதன் அவர்கள் இங்கே வெற்றி பெறும் பொழுது மிகப்பெரிய வெற்றி விழாவாக இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வெற்றி கரூர் பாராளுமன்ற தொகுதியில அன்பு சகோதரர் செந்தில்நாதன் வெற்றி.